புற பார்வை கோளாறை விட அகப்பார்வை கோளாறு மிகவும் ஆபத்தானது. இயேசு புற பார்வையை கொடுக்கக்கூடியவராக மட்டுமல்ல, அக பார்வையையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். புற பார்வையில் கோளாறு வந்தது என்று சொன்னால் அந்த மனிதரை மட்டும்தான் பாதிக்கும். ஆனால் அகப்பார்வை கோளாறு உள்ளவர்களால் சுற்றிலுள்ள எல்லாருக்குமே பிரச்சனைகளும் ஆபத்துகளும் அழிவும் நேரிடும். எனவேதான் ஆண்டவருடைய அந்த வருகை அகப்பார்வை கோளாறை நீக்கக்கூடியதாக இருக்கும். ஆண்டவரை நம் கண்களின் ஒளியாக, ஆண்டவரை நமது வாழ்வின் ஒளியாக கொண்டிருந்தால் மட்டும்தான் அகப்பார்வையை பெற முடியும். இந்த அகப்பார்வை என்பது என்ன? சரியான மனிதர்களை சரியாக பார்ப்பது, தவறான மனிதர்களை தவறாக பார்ப்பது. இதுதான் அகப்பார்வை, தெளிவான பார்வை. தவறான மனிதர்களை சரியாக பார்த்தாலோ, சரியான மனிதர்களை தவறாக பார்த்தாலோ, சரியான நிகழ்வுகளை தவறாக பார்த்தாலோ, தவறான நிகழ்வுகளை சரியாக பார்த்தாலோ நம்மிடம் அகப்பார்வை கோளாறு இருக்கிறது. பார்வை கோளாறு வேண்டுமென்றால் கண் மருத்துவர்களால் குணமாக்க முடியும். ஆனால் அகப்பார்வை கோளாறை கடவுளால் மட்டும்தான் சரி செய்ய முடியும். அகப்பார்வை கோளாறை நீக்குவதற்காக தான் ஆண்டவர் மனிதனாக பிறக்கின்றார். அவ்வாறு பிறக்கக்கூடிய கடவுள் சரியானவைகளை சரியாக, சரியான மனிதர்களை சரியாக நாம் பார்க்கக்கூடிய தெளிவை தர வேண்டும்.